அனைவருக்கும் வணக்கம். போக்குவரத்து திசைகளை பாதைகளை காட்டுவதற்கு பயன்படுத்தப்படும் லே panneaux direction இந்த வீடியோவில் காணலாம். வீதி போக்குவரத்து விதிமுறையில் பயன்படுத்தப்படும் லே panneaux direction. இது வீதி பிரயாணிகளின் வீதி போக்குவரத்து சாரதிகள் செல்லும் வீதிகளையும் செல்லும் இடங்களையும் அறிவிப்பதற்காக அந்தந்த சந்திகளிலும் ரவுண்டானாக்களிலும் வைக்கப்பட்டிருக்கும். இது நான்கு கலர்களில் அறிவிக்கப்படுகின்றது. வெள்ளை, பச்சை, நீலம் மற்றும் தற்காலிக இடங்களையும் தற்காலிக வீதிகளையும் அறிவிப்பதற்காக மஞ்சள் கலரும் பயன்படுத்தப்படுகின்றது. இந்த கலர்களின் அர்த்தங்களை மேலிருந்து கீழே பார்த்தோமானால் மேல் இருப்பது ஒன்று.
Le fond bleu est utilisé pour indiquer un itinéraire empruntant une autoroute.
இந்த மாதிரி நீல படம் போட்ட அம்புக்குறி காட்டின பக்கம் இருப்பது அதிஉயர் நெடுஞ்சாலை ஹைவேயை எடுக்கும் இடம் வருகின்றது. ஹைவேக்கு செல்லும் வீதி இருக்கின்றது என்பதனை அறிவிக்கின்றது. இதில் இரண்டாவதாக காட்டப்பட்டிருக்கும் பச்சை colour.
Le fond vert est utilisé pour indiquer un itinéraire principal reliant de grandes agglomérations importantes.
இந்த பச்சை கலர் அடுத்து வரும் முக்கிய நகரங்கள், முக்கிய ஊர் சிட்டிகளை காண்பிப்பதற்காக பச்சை கலரும் பயன்படுத்தப்படுகின்றது. இந்த கலரின் படி இடது பக்கம் திரும்பினா பாரிஸ் என்ற சிட்டியும் வலது பக்கம் திரும்பினா செனில் என்ற சிட்டியும் வரும் என்பதனை அறிவிக்கின்றது. எனவே பச்சை கலர் அடுத்து வரும் முக்கிய நகரத்தினை அறிவிக்கின்றது. இதில் இறுதியாக மூன்றாவதாக இருக்கும் வெள்ளை colour.
Le fond blanc est utilisé pour mentionner des itinéraires secondaires ainsi que les localités les plus proches.
இந்த வெள்ளை கலர் நீங்கள் அருகில் இருக்கும் இடங்களை வீதிகளை குறிக்கின்றது. பச்சை கலர் அருகில் இருக்கும் அடுத்த சிட்டி ஊரை குறிக்கிறது. இது பக்கத்தில் இருக்கும் வீதி. இப்போ ஒரு நாலு சந்தியில் நிற்கிறீங்களா, வலப்பக்கம் இடப்பக்கம் நேர போனால் அடுத்ததாக எந்த இடம் வரும் என்பதனை அறிவிக்கின்றது.
Le fond jaune est utilisé lorsqu'un itinéraire temporaire est mis en place.
இது தற்காலிகமாக வீதிகள் மாற்றப்பட்டிருந்தால், வீதி திருத்த வேலை காரணமாகவோ அல்லது வேறு ஏதும் காரணங்களுக்காக பூட்டப்பட்டிருந்தால் வேறு வழியை பயன்படுத்தி அடுத்த சிட்டி அடுத்த இடங்கள் வீதிகளுக்கு செல்லலாம் என்பதனை இந்த மாதிரி அறிவித்திருப்பினம்.
சரி, வீதியில் நீங்கள் போய்க்கொண்டிருக்கும் போது இந்த ஓர்டரில் அறிவிக்கப்பட்டிருக்கும். இதில் கீழிருந்து மேல் நோக்கி நீங்கள் பார்க்க வேண்டும். ஆக கீழே இருப்பது பக்கத்தில் இருக்கும் வீதிகளுக்கு இடங்களுக்கு செல்வதற்கும், பச்சையில் இருப்பது அடுத்த ஊர் அடுத்த மாநிலம் மாவட்டங்களுக்கு செல்லவும், நீலத்தில் இருப்பது நெடுஞ்சாலை ஹைவே ஓட்ரூட்டுக்கு செல்லும் இடங்கள் என்பதனையும் இந்த ஓர்டரில் அறிவிக்கப்பட்டிருக்கும்.
Présignalisation de bifurcation autoroutière.
எந்தெந்த திசைகளில் என்னென்ன வரப்போகின்றது என்பதனையும் மாதிரி திசையை காட்டி அறிவிக்கப்பட்டிருக்கும். இது கூடுதலாக அதிஉயர் நெடுஞ்சாலைகளில் காணலாம். இது இரண்டு நெடுஞ்சாலைகள் ஒன்று சேரும் இடத்தை குறிக்கின்றது. இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் எட்டு கிலோமீட்டரில் ஏ அறுபத்தி நாலும் ஏ அறுபத்தஞ்சும் ஒன்றாக சந்திக்கப் போகின்றது. இரண்டு நெடுஞ்சாலைகள் ஒன்றாக சந்திக்கும் என்பதனை அறிவிக்கின்றது. சாரதிகள் அதிவேகத்தில் வரும்போது இரண்டு பக்க வீதிகளிலிருந்தும் வேகமாக வாகனம் வரும் என்பதனை அவதானத்துடன் இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த அறிவித்தல் வழங்கப்படுகின்றது.
Rocade. Appelée plus couramment périphérique dans le code de la route, c'est une voie rapide qui fait le tour d'une ville pour éviter d'encombrer les centres-villes. En règle générale, la vitesse y est limitée à cent dix kilomètres par heure, mais cette vitesse peut être abaissée en fonction de la densité de la circulation routière.
இது ஒரு நகரங்களை சுற்றி வரும் வளைவான ரோட் வருகின்றது என்பது அதிஉயர் நெடுஞ்சாலையில் நீங்கள் வரும்போதே உங்களுக்கு அறிவிக்கப்படுகின்றது. அதாவது ஒரு நகரங்களை சுற்றியோடும் பெரிபெரிக் என்று அழைக்கப்படும். இது பாரிஸ், போர்து, துலூஸ், லீல் இப்படிப்பட்ட பெரிய சிட்டிகளில் நகரத்தை சுற்றியோடுற இடத்தை பெரிபெரிக் அப்படியான வீதிகள் வரப்போகின்றது என்பதனை அறிவிக்கின்றது. எனவே அதிகூடிய வேகமாக நூற்றி பத்து அனுமதிக்கப்படும். வாகன நெரிசல் ஏற்படும் போது அதிலிருந்தும் குறைய சந்தர்ப்பம் இருக்கிறது. இது அந்தந்த சிட்டிகளால் என்ன வேகம் அந்த பெரிபெரிக் என்பது அறிவிக்கப்பட்டிருக்கின்றது.
Itinéraire bis. Les itinéraires bis et les itinéraires de substitution sont des itinéraires alternatifs recommandés. Si son emprunt est obligatoire, il s'agit d'une déviation.
இது வீதிகள் மூடப்படும் போது, வீதிகள் திருத்த வேலை காரணமாகவோ வேறு காரணங்களுக்காகவோ மூடப்படும் போது, நீங்கள் நெடுஞ்சாலைகளில் சென்று கொண்டிருக்கும் போது அல்லது குடிமனை நேஷனல் ரூட்டில் சென்று கொண்டிருக்கும் போது முன்கூட்டியே உங்களுக்காக வீதி மூடப்படுகின்றது. வேறு மாற்றுப்பாதையை பயன்படுத்துவதற்காக அறிவிக்கப்படுகின்றது. இதில் குறிப்பிடப்பட்டதின்படி அதிஉயர் நெடுஞ்சாலையில் எல்இடி பனுவில் இருபது கிலோமீட்டரில் நேராக செல்லும் வீதி மூடப்படுகின்றது. இருபது கிலோமீட்டரில் நீங்கள் சோத்தி வெளியேறப்படி அறிவிக்கப்படுகின்றது.
சரி, இனி எந்தெந்த திசைகளில் நீங்கள் செல்லும்போது எந்தெந்த முக்கியமான இடங்களை சந்திக்கலாம் என்பதனை பார்க்கலாம்.
un. Hôpital ou clinique assurant les urgences.
Number ஒன்று, ஹாஸ்பிட்டல் அல்லது கிளினிக்குகள் இருக்கும் பாதையை இந்த மாதிரி வீதிகளில் ஹாஸ்பிட்டலுக்கு செல்லும் பாதையை திசை காட்டி அறிவிக்கப்பட்டிருக்கும்.
deux. Hôpital ou clinique sans urgence.
Number இரண்டு, இதுவும் ஹாஸ்பிட்டலுக்கு செல்லும் பாதையை காட்டுகின்றது. ஆனால் இங்கே அவசர முதலுதவி கிடைக்காது, சாதாரண ஒரு கிளினிக் மருத்துவமனை என்பதனை அறிவிக்கின்றது. சிவப்பில் அறிவிக்கப்பட்டிருந்தால் அங்கே அவசர முதலுதவி கிடைக்கும். இங்கே சிவப்பு அறிவிப்பு இல்லாதனால் இது சாதாரண கிளினிக், சாதாரண ஒரு ஹாஸ்பிட்டல் ஆகும்.
trois. Cimetière militaire.
Number மூன்று, மரணித்த இராணுவ வீரர்களின் கல்லறைகள் இருக்கும் இடத்திற்கு செல்லும் திசையை காட்டுகின்றது.
quatre. Village étape.
Number நான்கு, விலாச்செத்தாப், இது கிராம பகுதிகளுக்கு கிராமங்களுக்கு செல்லும் திசையை காட்டுகின்றது.
cinq. Parc national.
Number ஐந்து, தேசிய பூங்காக்கள் இருக்கும் இடங்களுக்கு செல்லும் திசையை காட்டுகின்றது.
six. Parc naturel régional.
Number ஆறு, இதுவும் பார்க்தான், ஆனால் இயற்கையாக உருவாக்கப்பட்ட மலை பிரதேசங்கள், நதிகள், காடுகள் இப்படிப்பட்ட இடங்களுக்கு செல்லும் திசையை காட்டுகின்றது.
sept. Site classé. Un site classé est un site de caractère artistique, historique, scientifique, légendaire ou pittoresque, dont la qualité appelle, au nom de l'intérêt général, la conservation en l'état et la préservation de toute atteinte grave. Le classement concerne des espaces naturels ou bâtis, quelle que soit leur étendue.
Number ஏழு, இது ஒரு நாட்டின் வரலாறு, கலாச்சாரம், பண்பாடு மற்றும் மிகவும் முக்கியமான இடங்களுக்கு செல்லும் திசைகளை குறிப்பிடப்பட்ட பட்ட முக்கியமான பொது இடங்களுக்கு செல்லும் திசையை காண்பிக்கின்றது.
huit. Maison de pays.
Number எட்டு, வீடுகளை வாடகைக்கு எடுக்கும் ஏரியா, எடுக்கும் பாதையை காட்டுகின்றது. இது நதிக்கரையோரம், மலையோரம் மற்றும் கிராமப்புறங்களில் வீடுகளை வாடகைக்கு விடுவதனால் அந்த திசைக்கு செல்லும் வழியை காட்டுகின்றது.
neuf. Point d'accueil jeune.
Number ஒன்பது, இளைஞர் வரவேற்பு மையங்கள் இருக்கும் இடங்களுக்கு செல்லும் திசையை பாதையை காட்டுகின்றது.
dix. Musée de France.
Number பத்து, அருங்காட்சியகங்கள் இருக்கும் இடங்களுக்கு செல்லும் திசையை காட்டுகின்றது.
onze. Monuments historiques.
Number பதினொன்று, வரலாற்று நினைவுச் சின்னங்கள் இருக்கும் இடங்களுக்கு செல்லும் திசையை காட்டுகின்றது. ஒயிட் சர்ச், ஈபிள் டவர் இப்படியான வரலாற்று சின்னங்கள் இருக்கும் இடங்களுக்கு செல்லும் பாதை திசையை காட்டுகின்றது.
douze. Centre commercial.
Number பன்னிரெண்டு சூப்பர் மார்க்கெட், சென்ட்ரல் கொமர்ஷல் பொது சந்தைகளுக்கு செல்லும் இடங்களை வீதிகளை காட்டுகின்றது.
treize. Point d'eau potable.
Number பதிமூன்று பொது இடங்களில் பப்ளிக்குக்காக வழங்கப்பட்ட தண்ணீர் எடுக்கும் இடங்களுக்கு செல்லும் வீதி பாதைகளை காட்டுகின்றது.
quatorze. Déchetterie.
Number பதினான்கு மறுசுழற்சி செய்யும் மையங்களுக்கு செல்லும் இடங்கள் வீதிகளை காட்டுகின்றது. கார்ட்போர்ட், பிளாஸ்டிக் இப்படியான பொருட்களை கொண்டு சென்று கொடுப்பதற்குரிய வீதி இடங்களை காண்பிக்கின்றது.
quinze. Itinéraire piétonnier.
Number பதினைந்து உடற்பயிற்சிக்காக நடப்பதற்கு ஓடுவதற்குரிய இடங்கள் இருக்கும் வீதிகளை காட்டுகின்றது. சரி, இத்துடன் இந்த பெனு டிரெக்சியோன் வீடியோவை முடித்துக் கொள்கின்றேன். அடுத்த வீடியோவில்
Localisation.
இது எதனை அறிவிக்கிறது, எந்தெந்த இடங்களை காண்பிக்கின்றது என்பதனை காணலாம். நன்றி.